الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم اغفر له وارحمه، اللهم اغفر له وارحمه، اللهم اغفر له وارحمه، وعافه واعف عنه، وعافه واعف عنه، وأكرم نزله ووسع مدخله، واغسله بالماء والثلج والبرد، ونقه من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم اجعل قبره روضة من رياض الجنان، اللهم اجعل قبره روضة من رياض الجنان، اللهم اجعل قبره روضة من رياض الجنان، ولا تجعل قبره حفرة من حفر النيران، ولا تجعل قبره حفرة من حفر النيران، ولا تجعل قبره حفرة من حفر النيران. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يا حي يا قيوم، يا حي يا قيوم، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام. கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, நாம் செய்த குற்ற குறைகளை மன்னித்தருள்வாயாக, எம்மை பெற்றெடுத்து வளர்த்து இந்த நிலைக்கு ஆளாக்கிய எம்முடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ். நம்முடைய பெற்றோர்களில் எத்தனை பேர் மண்ணறையிலே வாழுகிறார்கள் யா அல்லாஹ். அந்த பெற்றோர்களுடைய கபரை பொன்னறையாக, கபர்களை பொன்னறையாக ஆக்கிறியா அல்லாஹ். எத்தனையோ பேர் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், நோயோடு கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களது நோய்களை கஷ்டங்களை நீக்கிறியா அல்லாஹ், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்திரியா அல்லாஹ். குறிப்பாக ரஹ்மானே, இந்த ஒன்று கூடல் யாருடைய விடயத்தில் யா அல்லாஹ் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடினோமோ, எங்களை விட்டு பிரிந்த யா அல்லாஹ் இந்த கலாசாலைக்காக இந்த மதரசாவுக்காக அல்லும் பகலும் பாடுபட்டு அயராது உழைத்த, எப்பொழுதும் தனது சிந்தனையிலே இந்த மதரசாவை வைத்த யா அல்லாஹ் Al haj Rasmi அந்த சகோதரருக்காக இந்த இடத்துல எல்லோருமாக சேர்ந்து பிரார்த்தித்து பிரார்த்திக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் நடமாடிய இடங்கள் யா அல்லாஹ், அவர்களது காலடிகள் பட்ட இடங்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ் குறிப்பாக நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ இதே இடத்தை தன்னுடைய தந்தையுடைய பேரிலே கட்டி யா அல்லாஹ் பூர்த்தியாக இந்த வேலையை செய்வதற்காக தயாராக இருந்தவர் ரஹ்மானி. அதே இடத்திலிருந்து கேட்கிறோம் அன்னாருக்காக யா அல்லாஹ். அன்னார் நினைத்தும் பார்த்திருக்க மாட்டார் ரஹ்மானே, இதை பூர்த்தியாக்குவதற்கு முன்னால் தன் உன்னிடத்திலே வந்து விடுவேன் என்று நினைத்தும் பார்த்திருக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். நீ உன் பக்கம் அழைத்துக் கொண்டாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், சின்ன குழந்தைகளோடு குழந்தைகளை விட்டு விட்டு உன்னிடத்திலே வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். பெண் குழந்தைகள் யா அல்லாஹ், ஒரு ஆண் குழந்தை என்றெல்லாம் சின்ன சிறார்களை அனாதைகளாக விட்டு உன்னிடத்திலே வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். நீ அழைத்துக் கொண்டாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ அந்த குடும்பத்தை பொறுப்பேற்றுக் கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உள்ளத்திலே இன்னும் வாடாமல் யா அல்லாஹ் கவலைகள் நீங்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அந்த சின்னஞ்சிறார்கள் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பரக்கத் செஞ்சிரு யா அல்லாஹ்.
அவர்களை கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். இந்த நேரத்தில் இந்த இடத்துக்கு வராமல் வீட்டிலே யா அல்லாஹ் இத்தாவிலே இருக்கக்கூடிய அவர்களது மனைவியுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். அவங்களை பொருந்திக்கோ யா அல்லாஹ். மன ஆறுதலை கொடுத்திரு யா அல்லாஹ். உன்னுடைய கலா கதிர் என்ற அடிப்படையில் அதை முன்னிறுத்தி மனதில் யா அல்லாஹ் பொறுமையை கொடுத்திரு யா அல்லாஹ். அல்லாஹ் அன்னாரை பெற்றெடுத்த தாய் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். சிரமப்பட்டு வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். தன்னுடைய மகனுடைய இந்த நிகழ்வை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். அந்த தாயுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். அந்த தாயோடு மிக இரக்கமாக அன்பாக நடந்தவர் ரஹ்மானே. அந்த தாய் கையேந்தி உன்னிடத்தில் ஒரு துவா செய்தால் போதும் யா அல்லாஹ். அந்த அவருடைய கபரு பொன்னறையாக மாறுவதற்கு அதொன்றே போதும் ரஹ்மானே. அந்த தாய் எத்தனை துவாக்கள் செய்திருப்பார்கள் யா அல்லாஹ். அந்த தாயை நீ பொருந்திக்கோ யா அல்லாஹ். அவர்கள் கேட்கிற ஒரு துவாவை நீ கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், குடும்ப உறுப்பினர்களோடும் யா அல்லாஹ் உறவை மிக அதிகமாக பேணக்கூடியவராக இருந்தார்கள் யா அல்லாஹ். எல்லோரும் இவருக்காக நிச்சயமாக துவா செய்திருப்பார்கள் யா அல்லாஹ். எத்தனையோ சதகாக்கள், குர்ஆன்கள், நல்ல அமல்களை செய்திருப்பார்கள் யா அல்லாஹ். அவருக்காக ஹதியா செய்திருப்பார்கள் யா அல்லாஹ். நாமும் யா அல்லாஹ் இந்த மதரசாவிலே பத்து குர்ஆனை ஓதி இருக்கிறோம் ரஹ்மானே. இது அவர்களுக்காக நாங்கள் யா அல்லாஹ் உன்னிடத்திலே முன்னிறுத்தி துவா செய்கிறோம் யா அல்லாஹ். அதனுடைய பூர்த்தியான கூலி அவர்களுக்கு சேர்த்து யா அல்லாஹ். இந்த நிமிடம் நல்லடியார்கள் கபரிலே ரஹ்மானே யாரெல்லாம் உன்னிடத்தில் வந்திருக்கிறார்களோ கபரிலே அவர்கள் சொர்க்க யா அல்லாஹ் சாயலை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் ரஹ்மானே. அந்த கூட்டத்தில் இந்த அல்ஹாஜ் மர்ஹூம் ரஸ்மி அவர்களை நீ ஆக்கிக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ் சுவர்க்கத்தை இன்பங்களை அனுபவிக்கிற பாக்கியத்தை கொடுத்திரு யா அல்லாஹ். இது போன்ற நல்ல செயல்களை அவர்களுக்கு காண்பித்திரு ரஹ்மானே. அவர்களை நீ கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். அவங்களோட பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். மனிதன் என்ற அடிப்படையில் ஏதாவது தவறுகள் செஞ்சிருந்தா அத்தனை மன்னிச்சிரு யா அல்லாஹ். நாம் அறிந்த வகையில் எல்லோரும் சாட்சி சொல்கிறோம் யா அல்லாஹ். நாம் அறிந்த வகையில் நல்ல ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார் யா அல்லாஹ். தொழுகையோடும் மற்ற மக்களோடு நடந்து கொள்ளக்கூடிய பண்புகளோடும் தான தர்மங்கள் என்று எல்லா எல்லா விதத்திலும் ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். நாம் எல்லோரும் நாம் அறிந்த வகையில் நல்லவர் என்று சாட்சி சொல்கிறோம் யா அல்லாஹ். இந்த பிஞ்சுக்கள் கண்ணீர் வடிக்கிறது ரஹ்மானே யா அல்லாஹ். அவர்களுடைய செலவுகளிலே யா அல்லாஹ் படிக்கக்கூடிய இந்த பிஞ்சுகள் எத்தனை கண்ணீர் வடித்திருப்பார்கள் ரஹ்மானே. அவர்களை அந்த துஆக்களை ஏற்றுக்கோ யா அல்லாஹ். அவருக்காக நாம் கேட்கிற அத்தனை பிரார்த்தனை நீ கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ் அவர் செய்த அத்தனை நல்ல செயல்களுக்குரிய பலாபலனை யா அல்லாஹ் இந்த கபருடைய இந்த நேரத்திலே அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திரியா அல்லாஹ். மௌத்துக்கு பின்னால் எல்லா கட்டங்களையும் சீராக்கிறியா அல்லாஹ். மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அவர்களுக்கு தங்குமிடமாக ஆக்கி கொடுத்திரியா அல்லாஹ். அதே போல ரஹ்மானே யா அல்லாஹ் அங்க இருக்கக்கூடிய அனைவர்களுடைய அவருடைய சகோதரர்கள் யா அல்லாஹ் உடன் பிறந்தவர்கள் அவர்களுடைய மருமக்கள் யா அல்லாஹ் பிள்ளைகள் இன்னும் இன்னொரு அன்னை உறவினர்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். அனைவரையும் பொருந்திக்கோயா அல்லாஹ். அனைவருடைய வாழ்க்கையிலும் செழிப்பு உண்டாக்கிறியா அல்லாஹ். இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கண்ணியமான நிர்வாகிகள், உலமாக்கள், பள்ளி நிர்வாகிகள், பழைய மாணவர்கள் யா அல்லாஹ், உஸ்தாத்மார்கள், மாலிம்கள், முன்னால் உள்ள உஸ்தாத்மார்கள் யா அல்லாஹ், பெற்றோர்கள் என்றெல்லாம் நலன் விரும்பிகள் யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அனைவருடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். உண்மையிலே நாம் அனைவரும் அவரோடு அன்பு வைத்து வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த ஒன்று கூடலுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் அவரை நேசிக்கக்கூடியவர்கள் ரஹ்மானே யா அல்லாஹ்.
அந்த மனிதனை யா அல்லாஹ் உன்னுடைய நேசத்தோடு சேர்த்துக்கோ யா அல்லாஹ், உன்னுடைய அன்போடு சேர்த்துக்கோ யா அல்லாஹ், உன்னுடைய அருளோடு சேர்த்துக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனை அடியார்களை நீ மன்னிக்கிறாய் யா அல்லாஹ், மன்னிக்கப்பட்ட அடியார்களின் கூட்டத்தில் அவர்களை ஆக்கிறியா அல்லாஹ், எங்களையும் ஆக்கிறியா அல்லாஹ். எங்களுடைய இறுதி முடிவை நல்லதாக்கி தந்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய இறுதி முடிவை நல்லதாக்கி தந்திரு யா அல்லாஹ். ஒரு நேர தொழுகையும் கலாவு இல்லாமல் மௌத்தாகக்கூடிய பாக்கி தந்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மதரசாவுக்காக யா அல்லாஹ் அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள், தனது நேரங்களை பணத்தை செலவழிக்கக்கூடிய எத்தனையோ பேர் இந்த இடத்துல இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அனைவரையும் பொருந்திக்கோ யா அல்லாஹ். நீண்ட ஆயுள் அனைவருக்கும் கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீண்ட ஆயுளை கொடுத்திரியா அல்லாஹ், ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் எல்லாம் அறிந்த வகையில் நிறைய சதக்கா ஜாரியாக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள் யா அல்லாஹ். இந்த இடம் அதற்கு சாட்சி ரஹ்மானே. இது போல யா அல்லாஹ் நாங்களும் மௌத்தாகக்கூடிய நேரம் பல சதக்கா ஜாரியாக்களை விட்டு செல்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ். ஏழை சிறார்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் ரஹ்மானே. அவர்களோடு யாழ் இரக்கம் காட்டக்கூடிய, அவர்களோடு இறங்கக்கூடிய பன்மை ப- பண்பாட்டை எங்களுக்கு தந்திரு ரஹ்மானே. அவர்களுக்காக உதவக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ். இந்த இடத்தை யா அல்லாஹ் மென்மேலும் வளர்த்திரியா அல்லாஹ். இஹ்லாஸோடு எங்களுடைய செயல்களை ஆக்கிரியா அல்லாஹ். பேருக்கும் புகழுக்கும் நாம் இதை செய்துவிட்டு எங்களுடைய கூலிகளை வீணாக்கி விடாமல் அப்படியான சந்தர்ப்பங்களை விட்டு பாதுகாத்திரியா அல்லாஹ். எங்களை பொருந்திக்கோ யா அல்லாஹ். இந்த சபையை கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாம் எத்தனையோ நல்ல பல காரியங்களை நல்ல பல விடயங்களை அவருக்காக கேட்க இருந்தோம் யா அல்லாஹ். அத்தனையும் அவருக்கு கொடுத்துட்டு ரஹ்மானே யா அல்லாஹ், அனைத்து கெடுதிகளிலிருந்தும் அவர்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். எங்களது சபையை கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட கண்ணீர்களை வீணாக்கிடாதே யா அல்லாஹ். மீண்டும் அந்த சகோதரருக்காக கேட்கிறோம் யா அல்லாஹ். அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சு நல்லடியார்களின் கூட்டத்திலே சேர்த்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களது குடும்பங்களையும் சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல உண்டாக இருக்கிற பாக்கியத்தா யா அல்லாஹ். அவர்களது சின்னஞ்சிறார்கள் பிள்ளைகள், அவர்கள் வாரிசாக விட்டு சென்ற பிள்ளைகள் யா அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல செழிப்பான வாழ்க்கையை கொடுத்திரியா அல்லாஹ். அவர்களது பெண் குழந்தைகள், ஆண் குழந்தை, மருமக்கள் மார் அனைவருடைய உள்ளத்திலும் இந்த மதரசாவுடைய யா அல்லாஹ் மதரசாவுக்குரிய தனி இடத்தை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அதற்கு அடுத்தது அவருடைய சகோதரர் உதவி பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள் யா அல்லாஹ். உப தலைவராக பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள் ரஹ்மானி. அவருக்கும் அவரது காரியத்தை அழகாக செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திரியா அல்லாஹ். எங்களுடைய புதிய தலைவரை நீ கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். அவருடைய வாழ்க்கையிலும் செழிப்பை உண்டாக்கிறியா அல்லாஹ். நோய் நொம்பல்ல இருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ். வியாபாரத்துல பரக்கத்தை உண்டாக்கிறியா அல்லாஹ். பொறாமை பெருமை யா அல்லாஹ், பொறாமை கண்ணூர்களில் இருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ். இங்க இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகள் வந்திருக்கக்கூடிய அனைவருடைய வாழ்க்கையிலும் பரக்கத் செஞ்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கண்ணூர்கள் பொறாமைகள் இருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ். வாழ்க்கையில செழிப்பை உண்டாக்கிறியா அல்லாஹ். எனது துஆக்களை கபூல் செய்வாயாக. உனது தனிப்பெரும் கிருபையை கொண்டு நாம் கேட்ட அத்தனை துஆக்களையும் கபூல் செய்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு அலா நபியிக்கல் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.